அகில இந்திய ஓபிசி ஊழியர் நல சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடான இருபத்தி ஏழு விழுக்காட்டு இடஒதுக்கீட்டில் மத்திய அரசு இழைத்து வரும் துரோகங்களை கண்டித்து நடந்து கொண்டிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய தோழர் ரங்கராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் வரவேற்புரை ஆற்றியிருக்கிற அமைப்பின் செயல் தலைவர் தோழர் விஸ்வநாதன் அவர்களே, முன்னிலை வைத்து கொண்டிருக்கிற பொதுச் செயலாளர் தோழர் சந்திரசேகரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அரிய தகவல் அடங்கிய ஓர் உரையை ஆற்றி அமர்ந்திருக்கிற பேராசிரியர் முரளிதரன் அவர்களே, சங்கர் ஐஏஎஸ் அகாடமியின் சார்பாக வந்து உரையாற்றியிருக்கிற அன்புக்குரிய நண்பர் சங்கர் அவர்களே, பல்வேறு அமைப்புகளின் சார்பாய் அதை பிரதிநிதித்துவப்படுத்தியும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டும் இருக்கிற அன்பு சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை நம்முடைய மதிப்பிற்குரிய பேராசிரியர் முரளிதரன் அவர்கள் பெற்ற தகவல் அறியும் உரிமையில் பெற்ற தகவலாகட்டும், அல்லது இதுவரை உரையாற்றியவர்கள் சொன்ன செய்திகளாகட்டும், இந்த அதிகாரத்தில் இருக்கிற நிர்வாக எக்ஸிக்யூட்டிவ் எப்படி ஊழல் செய்கிறார்கள், எப்படியெல்லாம் நமக்கான உரிமைகளை மறுக்கிறார்கள் என்பதை விரிவாக பேசியிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் லெஜிஸ்லேட்டிவ், ஆட்சியில் இருப்பவர்கள் அல்ல ஆட்சியில் அங்கம் வகிப்பவர்கள் நாடாளுமன்றத்தில் சட்டமன்றங்களில் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள். இந்த வந்திருக்கிற ஆட்சி கூட முதல்ல தங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லிவிட்டார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு புதிய முறை இடஒதுக்கீட்டை, ஏன்னா கோவையில் சொன்னதாக பத்திரிகையில் பார்த்தோம், இடஒதுக்கீடு தொடரும், Reservation தான் கண்டினியூ ஆகும். என்ன Reservation? அவர்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறார்கள், இந்திய நாட்டில் சில குறிப்பிட்ட பிரிவுகளை தேர்ந்தெடுத்து அந்த பகுதிகளை முழுமையான வளர்ச்சியடைய செய்வதுதான் எங்களுடைய புதிய Reservation திட்டம் என்று தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறார்கள். ஒருவேளை அதை செய்வார்களா தெரியாது. அப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் இப்போது இருக்கிறார்கள். அடுத்து நீதித்துறை தான் அடுத்திருக்கிறார். மூன்றாவது துறை நீதித்துறை. உங்களுக்கு தெரியும், இடஒதுக்கீடு எங்களுக்கு வேண்டும், இல்லாவிட்டால் யாருக்கும் வேண்டாம். ஒரு போராட்டம் நடந்தது குஜராத்தில். அவருக்கான பிணை மனு போடப்பட்டது. அதில் தீர்ப்பு சொன்ன நீதிபதி பார்டிவாலான்னு ஒரு நீதிபதி சொன்னார், தீர்ப்பில் எழுதினார், அது போகிற போக்கில் சொன்னதல்ல, தீர்ப்பில் எழுதினார், என்னை யாராவது இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் ரெண்டு தீமைகளை சொல்லுங்கள் என்று சொன்னால், முதல் தீமை Reservation, இரண்டாவது தீமை ஊழல் என்று சொன்னார். அதற்கப்புறம் யோகேந்திரா மக்வானாவுடைய முயற்சியில் எல்லோரும் சேர்ந்து ஐம்பத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சேர்ந்து மனு கொடுத்தார்கள். அவரே அதை எக்ஸ்பெஞ்சு பண்ணிட்டார், அறுபத்தி ரெண்டாவது பாராவை மட்டும் எடுத்துடுறேன். ஆனால் அவர் கருத்து அதை பதிவு செய்தார், அப்புறம் எடுத்து விட்டார், இருக்கட்டும். ஆனால் அந்த கருத்துள்ளவர்கள் தான் நீதித்துறையிலும் இருக்கிறார்கள். இப்போ மூன்று துறைகளான எக்ஸிக்யூட்டிவ், லெஜிஸ்லேட்டிவ், ஜுடிஷியரி எல்லாம் இப்படி இருக்கிற வேளையில் தான் நாம் இந்த போராட்டங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறோம்.
எதற்கு இதை சொல்லுகிறேன் என்றால் நம்பிக்கை இழப்பதற்கல்ல, நம் போராட்டம் எவ்வளவு வீரியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக. இவரையெல்லாம் தாண்டித்தான் நம் உரிமையை பெற்றாக வேண்டும். இந்த நாட்டில் நமக்கு என்ன நடக்கிறது என்பது நமக்கு தெரியவில்லை. பேராசிரியர் அவர்கள் தன்னுடைய தகவல் அறிவு உரிமையில் போட்டார். நாற்பது அமைச்சரவையெல்லாம் கொடுக்கல, அமைச்சர்கள் கொடுக்கல, அமைச்சுகள் கொடுக்கவில்லை, நாற்பத்தெட்டு துறைகள் கொடுக்கவில்லை. அப்புறம் என்ன எல்லாம் கொடுத்துருந்தா அவர் தான் சொன்னார், கொடுத்திருந்தால் அது ஏழு ஆறு தான் இருந்திருக்கும். அதிகமாக இருக்கவங்க மட்டும்தான் கொடுத்துருக்குறான். அதுதான் பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்று, பத்து புள்ளி ஆறு மூணுன்னு கொடுத்துருக்குறான். ஏவுலையும் பிலையும் எங்கே அதிகமாக இருக்கோ அவன் கொடுத்தது இந்த லட்சணம்னா, இன்னும் குறைவாக இருக்கும் கொடுத்தா என்ன இருக்கும்னு நீங்கள் கணக்கு போட்டால் இன்னும் மோசமாக இருக்கும் நம்முடைய நிலைமை. இப்போ இவ்வளவு காலம் கழித்தும் நடைமுறைக்கு வந்து இவ்வளவு காலம் கழித்தும் இருப்பதற்கான என்ன வந்தது, ஏன் இப்படி இருக்கிறது, ஏன் நடைமுறைப்படுத்தவில்லை? ஏன்னா அங்கே ஆட்சியில் அங்கே அமர்ந்திருப்பவர்கள்லாம் எந்த சட்டத்தையும், அந்த ஆல் இண்டியாவுடைய உயர்கல்வி நிலையங்கள் அவையெல்லாம் யாரையும் மதிப்பதில்லை, எந்த சட்டத்தையும் மதிப்பதில்லை. உங்களுக்கு ஐஐடி பற்றி சொன்னார்கள். ஐஎம்ஸில் அங்கே இருக்கிற எம்பிபிஎஸ்க்கு நாற்பது இடம், ஆனால் முதுகலை முதுநிலைக்கு வந்து நூற்றி இருபது இடம் வச்சுருக்கான். அந்த கல்லூரியில் படித்தவர்களுக்கு முப்பத்தி மூணு பெர்சன்ட் இடஒதுக்கீடு வச்சுருக்கிறான். நாற்பது பேருக்கு நூற்றி இருபதுல மூணில் ஒரு பங்கு கிடைச்சிரும், சேர்ந்துட்டானா போதும். இதை எதிர்த்து வழக்குகள் போன ஒருத்தர் வழக்கில் பாதிக்கப்பட்ட ஒருவர் போனார். என்னையா அப்படி இப்படி என்ன Reservation புதுசாக இருக்குது, முப்பத்தி மூணு பெர்சன்ட் ஹோம் ஸ்டூடெண்ட்ஸ் எங்கே இருக்குன்னு போட்டாங்க. பார்த்தால் பழங்குடி மக்களுடைய கட் ஆஃப் மார்க்கை விட பதினாறு பேர் குறைவாக பெற்றவர்கள் இடம் பெற்றிருந்தார்கள். எம்டிக்கு எம்எஸ்க்கெல்லாம் போயிட்டான். ஏன்னா கல்லூரி இவங்களுக்கு முப்பத்தி மூணு விழுக்காடு. அது லகோதி தலைமையில் உள்ள குழுவிடம் வந்தது. தீர்ப்பு சொன்னார்கள், இது தவறு, இது சட்ட விரோதமான அரசியல் சட்டத்துக்கு எதிரான இது ஒதுக்கீட்டு முறை, ரத்து செய்ய வேண்டும்னு. ஆனால் நடந்துகிட்டே தான் இருக்குது. இது ஒவ்வொன்றையும் கண்காணிக்க வேண்டிய தேவையும், அதில் குறை கண்ட போது போராடுவதற்கு முதல்ல செய்திகள் நமக்கு தெரியணும். இதை யார் சொல்லுவார்கள்? இங்கே ஒருவர் ஒரு ஆய்வு செய்த ஒரு பேராசிரியர் இங்கே வந்திருந்தார். அவர் இதை பற்றி ஆய்வு, ஒரு வெளிநாட்டை சார்ந்த ஒருத்தர் வந்திருந்த அவர் சொன்னார், மன்னிக்கணும் அது வேண்டியதில்லை, விட்டு விட்டுருங்க, வேண்டாம் வேணாம், நன்றி, அது வேண்டியது. தாமஸ் பிக்கெட்டின்னு ஒருத்தர் நோபல் லாரேட். அவர் அவர் வந்து எதை பற்றினா நிலவுகிற சமத்துவமின்மையை பற்றி.
குறிப்பாக அண்மை காலங்களில் மிகுந்து வருகிற சமத்துவருக்கு எதிரான போக்கை பற்றி ஆய்வு செய்கிற ஒரு பேராசிரியர் வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் வந்திருந்தார். அவர் அறிக்கை கொடுத்திருந்தார். கடைசியாக இந்தியாவில் நான் போன இந்த பாகுபாடுகளுக்கு எதிராக அதை பற்றி ஆய்வு செய்து போகும்போது மருத்துவ இந்த அமைச்சர்கள்லாம் அறிக்கைகளை கேட்கிறோம், தகவல்களை கேட்கிறோம். இருக்கிறதுலே மிக மோசமான ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லாத ஒரு தவறான தகவல் தருகிற அமைப்பாகத்தான் இந்தியாவின் அரசு அமைப்புகள் இருக்கின்றன அந்த ஆள் சொல்லிட்டு போனார். உலகம் முழுக்க ஆய்வு பண்ணுறவர் யாருக்கு சமத்துவத்தின் இன்மையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஆய்வு செய்வர். இங்கே என்னால் வாங்க முடியல. இப்போ நாம் வைக்கிற கோரிக்கைகள் பல கோரிக்கைகள் நாம் முன்வைக்கிறோம். இடஒதுக்கீட்டை உடன் நிரப்ப வேண்டும். நிரப்ப வேண்டும்ல முதல் கோரிக்கையாக அந்த கிரீமி லேயரை பற்றி பேசியே ஆக வேண்டும். நமக்கு ஒன்பது நீதிபதிகள் உட்கார்ந்த நீதி, அந்த நீதி அந்த ஆயம் நமக்கான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இருபத்தேழு பிற்படுத்தப்பட்டவருக்கு அது போதுமா போதாதா? ரெண்டாவது இருபத்தேழு வழங்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் சொல்லிடுச்சு. அவங்க வேணா கிரீமி லேயரையும் சொன்னாங்க, சேர்த்து சொன்னார்கள். ரெண்டு அந்த தீர்ப்பிலேயே எல்லாம் நம்ம நீதிபதிகளுடைய போக்கு தான் அது. அங்கு ரெண்டு ஆணைக்கு மீதாக தான் அந்த வழக்கு, இந்திரா சகானி வழக்கு நடந்தது. ஒன்று, விபி சிங் போட்ட உத்தரவு செல்லுமா செல்லாதா? இது செல்லாதுன்னு தெரிஞ்ச பின்னால் நரசிம்மராவ் ஒன்று போட்டார். இடஒதுக்கீட்டுக்குள் வராத பிரிவினரில் ஏழைகளுக்கு பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு, அவர் ஒன்று போட்டார். இருபத்தேழு இவர், அவர் ஒரு பத்து, இவர் ரெண்டும் செல்லுமா செல்லாதா? பொருளாதார அடிப்படையில் தருவது தவறு, விபி நரசிம்மராவின் ஆணை செல்லாது, அதுதான் இந்திரா சகானி வழக்கு சொன்னது. விபி சிங் உத்தரவு செல்லும், இருபத்தேழு கொடுக்க வேண்டும், இதுதான் தீர்ப்பு. ஆனால் ஒரு பக்கம் பத்து விழுக்காடு பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு கொடுத்தது செல்லாது என்று சொல்லிவிட்டு, இன்னொரு பக்கம் பொருளாதாரத்தில் ஆன அளவுகோலை வைத்து பிற்படுத்தப்பட்டவருக்கு தீர்ப்பும் சொன்னாங்க. ரெண்டும் சொன்னாங்க. அது கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானதுன்னா இதுவும் எதிரானது தான். சரி, சொல்லிவிட்டார்கள். அது மாற்ற வரைக்கும் அந்த தீர்ப்பு நிலவும், தொடரும். ஓபிசிக்கு இருபத்தி ஏழு ஏற்றுக்கொண்டு விட்டால் கிரீமி லேயரில் அவ்வளோ பேர் கிடைக்கலன்னா மீதி என்ன செய்வது? மீதி இடங்களை கிரீமி லேயருக்கு மேலே இருக்கிற ஓபிசிகளுக்கே கொடுங்கள், அதை கொடுக்கலாம், அதில் ஒன்றும் தடை தடை இல்லையே. ஓபிசிக்கு இருபத்தேழுன்னு சொல்லிட்டாங்க. சமூகத்தை வைத்துத்தான் அளவு போடுகிறாங்க, கல்வியை வைத்து தான் அளவிடுகிறார்கள். Socially and educationally backward community தான். அப்போ நீ எக்கனாமிக்கலிலாம் கிடையாது, சோஷியலி எஜுகேஷனல் என்று இருக்கிற போது அந்த இருபத்தேழில் அவங்க இருக்கிறாங்க. இந்த வரம்பில் தான் வரவில்லை, வரம்புக்கு முதலிடம் கொடுங்கள், வரம்புக்கு கீழே இருக்க இருபத்தேழு பேர் வந்தால் இருபத்தேழு போகட்டும், இல்லை என்றால் எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்கிறோம். அது வேணால் அரசு வேலைகள் வேணால் பதவி ஓய்வு பெற்ற பின்னால் அது கிடைக்கலாம் நமக்கு. அது ஒரு முப்பது ஆண்டுகள் தொண்ணூற்றி மூணில் நடைமுறைக்கு வந்தோன்னா முப்பது ஆண்டுகள் கழிச்சா நமக்கு கிடைக்கும் முழுமையாக. ஏன்னா ரிட்டையர் ஆனாகத்தானே புது ஆள் கிடைக்கும். அதை சரியாக போட்டால் மட்டும்தான், நிரப்பினால் மட்டும்தான் இருபத்தி ஏழாக வரும். இப்போ பதினெட்டாவது வந்திருக்கணும்ல.
வரவில்லை. ஆனால் கல்வி நிலையங்களில் இந்த ஆண்டே இருபத்தேழு கொடுத்துருக்கலாம். பதவிகளில் தான் ஓய்வு பெற்ற காலி இடங்களுக்கு மட்டும் நிரப்பப்படுறோம். பல்வி இடங்கள் முதலாண்டே செய்கிறோம். ஆனால் நம்முடைய ஜ ஜேஎன்யூவில் எட்டு விழுக்காடு எட்டு புள்ளி ரெண்டு தான் பிசி மாணவர்கள், ஓபிசி மாணவர்கள் எட்டு புள்ளி ரெண்டு தான். வழக்கெல்லாம் போடுறான், கட் ஆஃப் சொல்கிறான். ஒன் எது போட்டாலும் அதற்கு மாற்றி ஒன்று செய்து மீண்டும் அடுத்த ஆண்டு வழக்கு தான். யூபிஎஸ்சிக்கு எப்படி வருகிறதோ மீண்டும் மீண்டும் வழக்கு தான். ஆனால் நடைமுறைப்படுத்த முடியாத அளவுக்கு இருப்பதற்கு காரணம், முதல்ல நமக்கான ஒரு துறை, தனித்துறை ஒன்று இருந்தாக வேண்டும். டிஓபி இருக்குது, அது என்னவோ பிரதமருக்கு சேவை செய்கிற துறையாக மட்டும் கருதப்படுகிறதே தவிர அது இது குறித்து தனியாக பார்க்கிற துறையாக இல்லை. அதை மட்டும் பார்க்க ஒரு தனித்துறையை பிரதமர் அலுவலகத்திலே வச்சுட்டாக்க தனித்துறையாக இவர் கோஆர்டினேஷன் வேலை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எல்லா வேலைகளையும் செய்கிறார்கள். இந்த ஒரு வேலையை மட்டும் சரி, நாராயணசாமி இருந்து பார்த்தோம், அவர் மற்ற வேலைகளையும் செய்ய வேண்டியிருக்கு, இதை மட்டும் இல்லை. அப்போ அதற்கான தனி ஒரு அமைச்சர் பிரதமருக்கு கீழே இருக்கட்டும். ஆண்டுதோறும் அறிக்கைகளை ஆணை இருப்பதை நிறைவேற்ற வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு கிடைக்கணும் அறிக்கை, தெளிவான அறிக்கை. மொத்தமாக இருபத்தேழுலாம் சொல்லக்கூடாது. இப்போ நம்ம வாங்கி இருக்கிறதுல இப்போ வந்து கணக்கெடுத்தில் வந்தது கூட சி பிரிவில் இருக்காங்க. தூய்மை தொழிலாளர்கள் இல்லாமல் பார்த்தா பதினாறு பேர், அப்புறம் இருபத்தெட்டு பேர் இருக்கலாம். அது மொத்தமாக இவன் கணக்கு போட்டு நமக்கு வந்து பிசி எவ்வளோ இருக்கான்னா பதினெட்டு இருக்கான், இவ்வளோ நாள் அவ்வளோதான் இருக்க முடியும் நம்மகிட்ட சொல்லிடுவாங்க. ஒவ்வொரு பதவி வாரியாக நமக்கான விளக்கத்தை ஒவ்வொரு அமைச்சரவையும் கொடுத்து அதை அந்த அமைச்சரவையும் அறிவிப்பதாக வைத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் தான் நமக்கு கிடைக்கும். அடுத்து இதனால் பியூனிட்டிவ் ப்ரொவிஷன், அதாவது இந்த செயல்படுத்தாதவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுப்பது, பியூனிட்டிவ் ப்ரொவிஷன்ஸ் வேணும்ட்டு சுதர்சன் நாச்சியப்பன் அறிக்கையில் சொன்னார். அதற்கான தண்டனை கொடுக்கிற பிரிவுகளை இணைக்க வேண்டும். அதற்கான அரசாணையாக இருந்தாலும் சரி அதை இணைக்க வேண்டும். இணைத்து சட்டமாக்கி தண்டனை எடுப்பதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுப்பதற்கு நம்முடைய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திற்கு உரிமை இருக்க வேண்டும். அது இல்லை என்பதை தெளிவாக அனைவரும் அறிவோம். அப்படிப்பட்ட ஒரு ஆணையம் அமைப்பதை நோக்கிய நடவடிக்கை நாம் எடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இப்போ நாம் இங்கே கூடியிருப்பவர்கள் தங்கள் அலுவலகத்தில் இருக்கிற குறைகளை மட்டும் சொல்ல முடியும், தங்கள் அலுவலகத்தை பற்றி தெரிந்து கொள்ள முடியும், அதை பற்றி போராட முடியும், எடுத்துரைக்க முடியும். அப்போ நம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் இதை பற்றி அறியாதவர்களாக இருக்கிறார்கள். முதல்ல அவங்களுக்கே தெரியாது போல், யாருக்கும் என்னன்னே தெரியாது. விவாதங்கள்லாம் பார்க்க, தொலைக்காட்சி விவாதங்களில் நம்ம மாணவர்கள் தான் பேசுகிறாங்க, இடஒதுக்கீடு கூடாதுங்கிறான். நம்ம மாணவர்கள் தான் பேசுகிறார்கள், என்னன்னே தெரியாது அவர்களுக்கு. அப்போ அவர்களை புரிய வைப்பது நம்ம பாடப்பிரிவில் இடஒதுக்கீட்டை பற்றி ஏதாவது ஒரு பாடம். நம்ம ஆளுக்கு ரெண்டு விஷயம் தான் தெரியும். ஒன்று, பாடத்தில் படித்தா தெரியும்.
வீட்டில் சொல்கிறது தெரியும், இன்னும் பள்ளி பாடத்தில் இருக்கிறது தெரியும், வேறு எதுவுமே தெரியாது. செய்தித்தாளை படிக்கிற மாணவர்கள் இல்லை, படிக்க விரும்பினாலும் செய்தித்தாள் இந்த விவரங்களை கொடுப்பதில்லை. ரெண்டும் இருக்குது. பாடப்புத்தகத்தில் இந்த சமூக நீதிக்கான நடந்த போராட்டங்கள், அதில் உள்ள உரிமைகளை பற்றி இருக்குமே, அதனால் அது தெரிஞ்சுக்கலாம். அதை குறித்து பேச வேண்டியவர்களாக நாம் இருக்கிறோம். அதை குறித்து நாம் அதை இணைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும். எல்லாம் இருக்கிறான். இங்கே இருக்கிற பிஜேபி கூட தமிழ்நாட்டில் நாங்கள் Reservation ஆதரிக்கிறோம் தான் சொன்னோம். மண்டல் கமிஷன் போராட்டம் நடந்தபோது தமிழ்நாட்டில் ஆதரிக்கிறோம், அனைத்து இந்த கட்சி அனைத்து இந்திய கருத்துலாம் சொல்கிறதில்ல, தமிழ்நாட்டில் ஆதரிக்கிறோம். அவ்வளவு வலுவாக தமிழ்நாடு இருக்கிறது. நாம் இடஒதுக்கீட்டை பற்றி மத்திய அரசு பணிகளில் நமக்கு தொண்ணூற்றி மூணு வரைக்கும் ஏன் இல்லாமல் இருந்தது? ஓபிசி பட்டியல் இல்லை. ஓபிசி பட்டியல் ஏன் இல்லை? அரசியல் சட்டத்தில் அம்பேத்கர் எழுதிட்டார்ல, எழுதிவிட்டு அவர் ஏண்டா பண்ணல ஒரு வருஷத்துன்னு அவர் பதவி விட்டு விலகுற போது ஐம்பத்தொன்னாம் ஆண்டு பதவி விலக நாலு காரணங்கள், ஒரு காரணம் முன்னூற்றி நாற்பதை பயன்படுத்தி பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் எடுத்து அவர்களுக்கான மேம்பாட்டு பணிகளை செய்ய வேண்டும் என்பதை இந்த அரசு செய்யவில்லை. அதையும் காரணம் சொல்லி தான் ரிசைன் பண்ணுறேன்னார். அதற்கப்புறம் தான் காக்கா கலர் கமிஷன் வந்தது, அறிக்கை கொடுத்தாங்க. அடுத்த கமிஷன் வரத்துக்கு நாற்பது ஆண்டு காத்திருந்தோம். ஐம்பத்தொன்னில் கல்வியை பற்றி சொன்னாங்க. கல்விக்கான இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் நடந்த போராட்டம். அங்கே நாடாளுமன்றத்தில் நேரு சொன்னார், சென்னையில் நடந்த சென்னை பிரசிடென்சியில் நடந்த சில போராட்டங்கள் தான் இதற்கு காரணம் என்று சொல்லித்தான் அதை அறிமுகப்படுத்தி வைக்கிறார். வந்தது சரி, அது சரியா தப்பான்றதை விட ஒரு கல்விக்கான இடஒதுக்கீடு வந்துவிட்டது. உயர்கல்வி நிலையங்கள் தனியாக ஒரு சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு வர வரைக்கும் இந்த நிறுவனங்கள் இடஒதுக்கீடு இல்லை என்று வைத்திருந்தார்கள். ஏன் ஐம்பத்தொன்னிலே கல்வி நிலையங்கள் இடஒதுக்கீடு, அது என்ன தனியாக உனக்கு மட்டும் தனி சட்டமா? திரும்ப ஐம்பத்தைந்து ஆண்டு கழித்து ரெண்டாயிரத்தி ஆறில் தான் இந்த சட்டம், உயர்கல்வி நிலையங்கள் இடஒதுக்கீட்டு சட்டம். அதிலும் இந்த கிரீமி லேயர். இப்போ இதில் நமக்கு பணி அதிகமாக இருப்பது, இப்படிப்பட்ட அக்கறையோடு இருக்கிற நமக்கு பணி அதிகம் என்பதற்காகத்தான் இத்தனை சொல்லும். இதையெல்லாம் நாம் எடுத்து செல்ல வேண்டியதும், அதை வந்து நீங்கள் போராடுகிற களம் இல்லாமல் வீதியில் போராடுகிறவர்களுக்கு இந்த செய்திகளை நீங்கள் எடுத்து செல்ல வேண்டியமான வேலைகள் நமக்கு நிறையா இருக்குது. ஏன்னா இந்த நாட்டில் யார் அதிகாரிகளாக இருக்கவன் இடஒதுக்கீட்டை பற்றி பேசுகிற போது பல இடங்களில் மண்டல் கமிஷன் தீர்ப்பில் நிறைய செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். அலெக்சாண்டர் கார்டின்னு ஒரு தான் ஆங்கிலேயன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் அவர்கிட்ட வந்து அறிக்கை ஒன்று கொடுத்தார். அந்த அறிக்கையின் காரணமாகத்தான் பார்ப்பனலாதார் இயக்கமே தொடங்குச்சு. அறிக்கையில் சொன்னார், என்னையா பன்னெண்டுலேருந்து பதினாலு வரைக்கும் பதினேழு பேர் இங்கே வந்து பதினாறு பேர் ஐஏஎஸ் ஐசிஎஸ் ஆகியிருக்கிறான். இந்துக்கள் பதினஞ்சு பேர், ஒருவர் பிற மதத்தை சார்ந்தவர், பதினஞ்சு இந்துக்களும் பார்ப்பான். இதை சொன்னதுனால தான் பார்ப்பனலாதார் இயக்கமே வந்தது. அந்த அறிக்கையில் சர் பி டி தியாகராய அறிக்கையில் சொன்னார் இப்படி இருக்கேன்னு.
அதையெல்லாம் சொல்கிறதுக்கு காரணம் அலெக்சாண்டர் கார்டியோ அந்த அறிக்கையில் சொன்னான், இந்த நாட்டில் எல்லா சிக்கல்களையும் பார்ப்பன கண்ணாடி கொண்டு பார்க்கிறார்கள். இந்த சிக்கலை எப்படி பார்க்கறது ஆங்கிலேயனுக்கு தெரியாது, அவனுக்கு கொஞ்சம் கண்ணு தெரியாது, அதில் கண்ணாடி போட்டோம்னா அது Brahmin spectacles, viewed through Brahmin ஸ்பெக்டக்கிள்ஸ்ன்னு சொன்னார். அதில் தான்டா பார்க்குறோம் நாங்கள். அடுத்து பிபி சாவந்த் சொன்னார் இந்த தீர்ப்பில் பிராமின் பிரிஸ்கிரிப்ஷன் தான் இருக்குன்றான். இவர் தீர்ப்பில் சேர்த்து எழுதினார். அலெக்சாண்டர் கார்டியோ சொன்னார், சிக்கல்களையே பார்ப்பனர் கண்ணால் தான் பார்க்கிறது இந்த அரசு, அது ஆபத்தானதுன்னு சொன்னார். மண்டல் கமிஷன் ரிப்போர்ட் சொன்னார், அதுக்கு பிரிஸ்கிரிப்ஷன் தர்றான் பாருங்க, என்ன தீர்வு, தீர்வுமே பிராமின்ஸ் பிராமினிக்கல் பிரிஸ்கிரிப்ஷன் சொன்னார் அவர். அவர் தீர்வு அப்படி தான் இருக்கு அந்த மண்டல் கமிஷன் தீர்ப்பில். இதெல்லாம் நம்ம ஆளுங்க பார்க்குறாங்க. நீதிபதிகள் தீர்ப்பில் சொல்லுகிறார்கள் எப்படி இந்த சமுதாயத்துக்கு எது மெரிட், எது எஃபிஷியன்சி. அதற்கு அவர்கள் சொல்லுகிறார்கள் மெரிட்னா எது, இந்த நாட்டில் இருக்கிற பெரும்பான்மை மக்களுடைய குறைகளை தெரிந்து கொள்வதுதான் மெரிட். ஃபர்ஸ்ட் ஹேண்ட் நாலேஜ், பெரும்பான்மை மக்களுடைய குறைகளை பற்றிய முதல் தகவல் கையில் வைத்து தான் மெரிட்னா நமக்கு தான் அந்த மெரிட். பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவர்கள் அந்த ஒரு அந்த இருக்கு அந்த தகுதி இருக்கிறது. எஃபிஷியன்சி எது, அதை துணிச்சலாக தீர்த்து வைக்கிற துணிச்சல் தான் எஃபிஷியன்சிங்கிறார். Brave brave to tackle the problems. அது நமக்கு தான் இருக்கு. இந்த ரெண்டும் உள்ளவர்கள் தான் இருக்கணும் நியாயமா. நீதிபதிகள் தீர்ப்புலாம் சொல்லுவான், கடைசியாக தான் சொல்ல மாட்டான். எழுதுறதெல்லாம் எழுதிட்டு கடைசியாக சொல்கிறது தான் சிக்கலே வருது. இதையெல்லாம் நாம் தீர்த்து வைக்க வேண்டும் என்கிற போது ஒரு தனி அமைச்சரவை, தனி அமைச்சகம், அதற்கான தகுதிமிக்க முழு அதிகாரமுள்ள நமக்கான பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையம், இந்த இரண்டும் வருகிற போது பல சிக்கல். அது மட்டுமில்லை, எல்லா பட்ஜெட்லேயும் ஒவ்வொரு வரவு செலவு திட்டத்தின் போதும் விவாதங்களில் எல்லா அமைச்சரவையும் பேசும். ஆனால் இந்த சோஷியல் ஜஸ்டிஸ் அண்ட் எம்பவர்மெண்ட் இருக்கு, சமூக நீதித்துறை அமைச்சரவை பேசவே பேசாது. அவர்களுக்கு விவாதத்தில் எதை பேசுவதற்கான இல்லை, அவங்க விட்டுருவாங்க, விவாதத்தில் பேசவே மாட்டாங்க. எல்லா துறையும் தங்களை பற்றிய அறிக்கைகளை வைத்து விவாதங்கள் நடக்கும். இது தனி விவாதம் ஒன்று நடத்தியாக வேண்டும் என்பதை நாம் எல்லா பக்கம் இருந்து குரல் எழுப்பியாக வேண்டும். சமூக நீதித்துறை தன்னுடைய வரவு செலவு திட்டத்தில் தங்களுடைய திட்டம் இதுவரை நிறைவேற்றியிருப்பது, நிறைவேற வேண்டியது, இதை சொல்லி அது விவாதத்துக்கு வந்தால் மக்கள்கிட்ட கொஞ்சம் போகும் அந்த செய்தி, அல்லது நம்முடைய எம்பிக்காவது போகும். ஒரு முறை கலசராமலிங்கம் அவர்கள் வந்திருக்கிறார். நம்ம ஐயா ஆனைமுத்து அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு போன போது ஒரு எம்பியை பார்த்தாராம். இப்படிலாம் இருக்குது கான்ஸ்டியூ கான்ஸ்டியூஷனில் இப்படிலாம் இருக்குமா என்று. ரெண்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், அகில இந்திய விஸ்வ இந்து பரிஷத்துக்கு தலைவராக இருந்தவர் கட்டியார், விநாயக் கட்டியார். அப்படியே இருக்கா கான்ஸ்டியூஷன் எங்கேயும் கிடைக்கும்னு கேட்டாராம். நீங்கள் போய் உங்கள் ரிசப்ஷனில் கேளுங்க, ஃப்ரீ காப்பி கொடுப்பாங்க, உங்கள் ஹாஸ்டல்லே இருக்குதுன்னாராம் அவர். இப்படி தான் நம்ம எம்பிங்களே இருக்கிறாங்க.
இதை தெரிய நம்ம வந்து இதையெல்லாம் எடுத்து செல்ல நமக்கு கூடுதல் கடமை, கூடுதல் பொறுப்பு என்பதற்காக சொல்லுகிறேன். நாம் இதை விளக்குவது நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம் பகுதியை சேர்ந்தவர்களுக்கு விளக்க வேண்டியது. நம்முடைய பகுதியைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற சில நாடாளுமன்ற உறுப்பினர் தான் புரிந்து கொள்கிறார்கள், ரொம்ப குறைவானவர்கள் தான் இதை புரிந்து கொண்டு அக்கறையோடு இருப்பவர். புரிந்து கொண்டது அக்கறையோடு இருப்பது குறைவு. நாம் அதை அதிகமாக்க வேண்டும். நம்முடைய தொடர்ந்து இந்த போராட்டங்களை விரிந்த அளவில் வீரியமான அளவில் நடத்தியாக வேண்டும். அது வீதிகள் நடக்கிற போராட்டங்களை எங்களை போன்றவர்கள் நடத்துகிறோம் என்றாலும் துறைகளில் இருக்கிற சிக்கல்களையும் அதை தீர்க்கிற வழிகளையும் அது குறித்த விவரங்களையும் கொடுத்து உதவுவதன் வழியாக போன முறை அந்த மத்திய தேர்வாணையத்தில் நடக்கிற குழப்பங்களை பற்றியெல்லாம் ஒரு போராட்டத்தை நடத்தினோம். அதில் தான் வந்து எங்கள் ஒவ்வொரு பகுதியில் நட மண்டல வாரியாக இருந்தது இப்போ ஆல் இண்டியா அளவு கொண்டு போனால், முதல்ல மண்டல வாரியாக வேணாயா, மாநில வாரியாக நடத்து, கேள்வித்தாள்களை மாநில மொழியில் கொடு, எல்லாத்துக்கும் கூட எழுதுவோம். நீ ஆங்கிலத்தில் சில கேள்வி வச்சா சிசாட்டுங்கிறதுக்கே போராட்டம் நடத்தலாம். ஆங்கிலத்தில் அறிவு இருக்கிறதா என்று பார்த்து ஐஏஎஸ் அதிகாரிக்கு பார்க்கறதுக்கே போராட்டம். இங்கிலீஷ் எங்களுக்கு எப்படா தெரியும்னு நான் எல்லா கேள்வி பதிலும் இங்கிலீஷில் தான் நான் எழுத வேண்டியதாக இருக்குது. ஆங்கிலத்தில் அனைத்துக்கும் நான் பதில் எழுத வேண்டியவனாக இருக்கிறேன். இந்தியில் தாய்மொழிக்காரன் எழுதிக்கிறான், அவன் தாய்மொழிக்காரன் தாய்மொழி இந்தியில் எழுதி கொள்கிறான். அப்போ மாநில மொழியில் கொடுன்னு ஒரு கோரிக்கையை வைத்தோம். அது போன்ற தகவல்கள் எல்லாம் கொடுத்தோம். தனசேகரன் போன்றவர்களிடம் விட்டு தான் அந்த போராட்டமே அதனால் அவங்களுடைய ஒருங்கிணைப்பில் தான் நடந்தது. ஏன்னா இல்லைன்னா ம தேர்வு ஆணை நம்மெல்லாம் மத்திய அரசு பணிகள் நம்ம இல்லாமே போயிடுவோம் கொஞ்ச நாளில். எந்த தமிழ்நாட்டில், இந்த தமிழ்நாட்டில் இந்த சட்டங்கள்லாம் வருவதற்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சிலே நமக்காக ஒரு தனிச்சட்டத்தை ஆங்கிலேயர் காலத்தில் இயற்றினார்கள். சென்னை மாகாணத்தில் இருக்கிற பார்ப்பனல்லாதார் வகுப்பு வாரி உரிமை சட்டம் என்று மத்திய அரசு பணிகளுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. நமக்கு தமிழ்நாட்டில் வழங்கப்பட்டிருக்கிற அதே விழுக்காடு மத்திய அரசு பணிகள் கொடுத்தார்கள். வங்கியில் கொடுத்தாங்க, அஞ்சல் துறையில் கொடுத்த, தொடர்வண்டித்துறை எல்லாத்திலும் கொடுத்தார்கள். இந்தியா விடுதலை பெற்று ஒன்றரை மாதம் முப்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு எல்லாத்தையும் ரத்து பண்ணிட்டான். விடுதலை பெற்றதால் நமக்கு உரிமையெல்லாம் போச்சு. ஆங்கிலேயர் தான் அந்த உரிமையோடு தான் இருந்துட்டு இருந்தோம் இங்கே. அந்த தமிழ்நாட்டில் அடிமை இந்தியாவில் இருந்தபோதே மத்திய அரசு பணிகள் இடஒதுக்கீடு பெற்று நம்முடைய எண்ணிக்கைக்கு தகுந்த இடஒதுக்கீடு பெற்றிருந்த தமிழ்நாட்டில் இப்போ மூணு விழுக்கா இருபத்தேழு கொடுக்குறாங்கிறது ஒரு பக்கம், தமிழ்நாட்டுக்காரன் அஞ்சு பேரும் மூணு பேர் தேர்ந்தெடுக்கிற நிலை தான் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை எல்லாமே நாம் எடுத்து சென்று போராட வேண்டியதற்கு தொடர்ந்து நாம் போராடுவோம். கிரீமி லேயரை பற்றி அகற்ற வேண்டும் என்பது நம் கோரிக்கையாக இருந்தாலும் இது நல்ல பலனை தருவதாக அவர்கள் கருதுகிறார். முதல்ல அது உயர்த்தல கூட எத்தனை சிக்கல், துண்டறிக்கையில் கூட போட்டிருக்காங்க.
எவ்வளவெல்லாம் உயர்த்தி எட்டு வருஷம் கழித்து நாலரையை ஆறாக உயர்த்துறது, இப்படித்தான் கொண்டு போகிறார்கள். படிக்கிறதுக்கே பையன் வந்து போனால் டியூஷன் படிக்கிறதுக்கே அவனுக்கு ரெண்டு லட்சம் கட்டணும். அப்போ தான் டியூஷன் கோட்டாவுக்கு போகிறான், இங்கே போகிறான், டியூஷனுக்கு போகிறான், ராமையா இன்ஸ்டியூட்டுக்கு போனால் டியூஷனுக்கு மட்டும் அவ்வளோ கட்டினா தான் அவன் படிக்க எழுதவே முடியும். தேர்வுக்கு போகிற போது வருமானத்துக்கு கீழே இருந்தால் தான் என்ன எங்கே போகிறான், நம்மால் வராமே போய் விடுகிறான். இதுதான் சிக்கல். அப்படி இருந்தாலும் கூட கிரீமி லேயர் இருக்கிற வரை கிரீமி லேயருக்கு பிசிகளுக்கான ஓபிசி இடஒதுக்கீட்டில் கிரீமி லேயருக்கு கீழே உள்ளவர்கள் கிடைக்காத போது அந்த இடங்களையும் பிற்படுத்தப்பட்டோருக்கு வழங்க வேண்டும் என்ற அளவுக்காவது இப்போ நம்ம அந்த முறைகளை எடுத்துச் செல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்று கூறி தொடர்ந்து நாம் இப்படிப்பட்ட போராட்டங்களை, இந்த கருத்தை முதல்ல உருவாக்குவது மக்களிடம், இந்த கருத்தை எடுத்துச் செல்வது, கருத்தை புரிய வைப்பது, அரசை பணிய வைப்பது என்ற எல்லா முறைகளையும் நாம் போராடுவோம் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.